ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish food channel video பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டான கத்திரிக்காய் தொக்குங்க. இந்த கத்திரிக்காய் தொக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சு ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸில் போட்டு அடைச்சி வச்சா கண்டிப்பாக ஒரு மாதத்துக்கு கெட்டு போகாமல் ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Sai Krish food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உனக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ டேஸ்ட்டான கத்திரிக்காய் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான பச்சை கத்திரிக்காயும் ப்ளூ கலர் கத்திரிக்காயும் எடுத்திருக்கேன். இது ரெண்டுமே இருந்ததுனால ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். கத்திரிக்காய் நல்லா கழுவிட்டு நல்லா ஒரு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ கடாய் வச்சு தேவையான அளவுக்கு ஆயில் விட்டாச்சு. ஆயில் பார்த்தீங்கன்னா சூடாயிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா பொடுசாக கட் பண்ணிக்கணும். இந்த கத்திரிக்காய் தொக்கு டேஸ்ட்டே பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் தான் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயத்தை நல்லா கலந்து விட்டு வெங்காயம் நல்லா வதங்கிக்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கிக்கணும். இப்போ தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நான் சின்ன சைஸாக ஒரு 2 தக்காளி பழம் எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம கத்திரிக்காய் 1/2 கிலோ போடுறதுனால 2 பழம் எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணும்போது நம்மளுக்கு டக்குன்னு வதங்கிடும். அதனால நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கிக்கட்டும். இப்போ தக்காளி பழம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், கத்திரிக்காயை நல்லா கட் பண்ணி தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம தண்ணியில் போடாம விட்டால் கொஞ்சம் கலர் மாறிடும். அதனால கட் பண்ணது தண்ணியில் போட்டுக்கலாம். கத்திரிக்காய் நல்லா பார்த்தீங்கன்னா பிஞ்சு கத்திரிக்காவாக இருக்குது. அப்படி போட்டு நம்ம தொக்கு செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் வாங்கும் போதே நீங்கள் பிஞ்சு கத்திரிக்காவாக கேட்டு வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், இதுலெல்லாம் இன்னும் சீடே வைக்கல பாருங்கள். அந்த அளவுக்கு நல்லா பிஞ்சு கத்திரிக்காய். இது நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நல்லா எண்ணெயிலேயே ஒரு 5 நிமிஷம் அப்படியே வதங்கிக்கட்டும். மீடியம் தீ வச்சு நல்லா அப்படியே ஒரு 5 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கத்திரிக்காய் 5 நிமிஷம் எண்ணெயில் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். தனி வரமிளகாய்த்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ சேர்த்துட்டு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சாப்பிடணும் போல் தோணும், அந்த அளவுக்கு இருக்கும். ஆனால் இன்னும் நல்லா வதங்கணுங்க. இதோட இன்னும் சேர்க்க வேண்டிய பொருள்லாம் இருக்குது. இப்போ ஸ்டவ் அப்படியே சிம்மில் வச்சுக்கணும். நான் மசாலா பொடி சேர்த்ததும் ஸ்டவ் அப்படியே கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா அப்படியே சிம்மிலே வச்சு லைட்டாக அப்படியே வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மட்டும்தான், ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும்தான் தண்ணி சேர்த்துக்கணுங்க, ரொம்ப சேர்த்துடக்கூடாது. இப்போ அப்படியே நல்லா வதங்கி நல்லா வெந்து அப்படியே எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு வந்துடணும். ஆனால் ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு தாங்க வதக்கிக்கணும், அப்போ தாங்க டேஸ்ட்டே. இப்போ இது அப்படியே வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா அப்படி கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா வதங்கி வரணும். நல்லா சைட்லெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் சூப்பரான டேஸ்ட்டான கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தங்க. இது பார்த்திங்கன்னா சுட சுட சாதத்தோடு வச்சு பிசைஞ்சு சாப்பிடும்போது செமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.